வணக்கம் நண்பர்களே. இந்த செய்தி பதிவு என்பது இது ஒரு வித்தியாசமான சமூகத்தில் நடக்கும் ஒரு வித்தியாசமான நிகழ்வு என்பதால் இதை நான் பதிவு செய்யவில்லை. மதுவினுடைய கொடுமையின் உச்சக்கட்ட தாக்கம் சமூகத்தில் எத்தனை பெரிய ஒரு சீரழிவினை மது ஏற்படுத்துகிறது என்பதை பொதுமக்களும் ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் புரிந்து கொள்ளுங்கள். இந்த பதிவை பார்த்தவுடன் உங்களுக்கு வர வேண்டியது அடுத்து இந்த மது மது எந்த அளவுக்கு தீமையானது ஏற்கனவே நிறைய பேருக்கு தெரியும். ஆனாலும் தீமையின் உச்சம், சமூக தாக்கங்கள், இதை எந்த மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்துகிறது, அதனுடைய உச்சபட்ச நிலை எங்கு கொண்டு செல்கிறது. பொதுவாக ஒரு பெண்ணும் ஒரு பெண்ணும் உறவு என்பது உலகளவில் பல்வேறு நாடுகளில் பல்வேறு விதமான ஒரு விவாதங்களையும் அது முரண்பாடு சமன்பாடுகளோடு போயிட்டு இருக்க விஷயம்தான். ஒரு பெண்ணும் பெண்ணும் உறவு என்பது, பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பது மேலை நாடுகளில் வேண்டுமானால் அது சட்டபூர்வமான அங்கீகாரங்கள் சில நாடுகள் ஏற்றுக்கொண்டன, சில நாடுகள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அது போய்கொண்டிருக்கிறது. ஆனால் அங்கு தன் பாலின ஈர்ப்பு தான் காரணமாக இருக்கும். ஆனால் இந்த பதிவில் நான் குறிப்பிட்டிருக்கும் அந்த இரு பெண்களும் அந்த இரு பெண்களும் பொதுவெளியில் தங்கள் படத்தை வெளியிட்டதால் நானும் அந்த படத்தை வெளியிடுகிறேன். மற்றபடி எனக்கு அந்த பெண்களை இழிவுபடுத்தும் நோக்கம் அல்லது அந்த பெண்கள் ஒரு வித்தியாசமான செய்தியை செஞ்சிருக்காங்கன்னு சொல்ற நோக்கம் எனக்கு அல்ல. பாருங்க, குடிகாரன், அதாவது மதுவினுடைய உச்சபட்ச பிடியில் இருக்கும் இரு ஆண்கள், அந்த இரு ஆண்களுடைய மனைவிகளும் தங்களுக்குள் சந்தித்து பேசிக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. உத்தரப்பிரதேச நகர் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு இடத்தில், அந்த ஒரு இடத்துல அவங்க வாழ்கிற இடத்துல அந்த இருவரும் தங்களுக்குள் தங்கள் கணவன்மார்கள் என்னென்ன கொடுமை செய்கிறார்கள், குடித்து மது அருந்தி விட்டு என்னெல்லாம் செய்கிறார்கள் என்பதை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்கிறார்கள். அந்த பகிர்ந்து கொண்டதின் விளைவாக அவர்களுக்குள் ஒரு ஈர்ப்பு உருவாகிறது. அந்த ஈர்ப்பின் காரணமாக நாம் ஏன் இந்த குடிகார கணவர்களோடு வாழ வேண்டும், நாமே ஏன் ஒருவருக்கொருவர் திருமணம் செய்து வாழக்கூடாது என்ற ஒரு விபரீத ஆலோசனை தான். ஏன்னா இது சரியான போக்கு அல்ல, இதை அப்படித்தான் குறிப்பிட வேண்டும். இந்த பதிவினை தன்பானில ஈர்ப்பு என்பதை நாம் விமர்சனம் செய்வது என்பது வேறு. ஆனால் எத்தனை ஒரு ஒரு அழுத்தமான ஆழமான கொடூரமான தாக்கம் இருந்தால் இவர்கள் இப்படி ஒரு முடிவை எடுப்பார்கள் பாருங்கள். தங்கள் அனுபவங்களை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்வது என்பது வேறு. இரு பெண்கள் சந்திக்கிறார்கள், தங்களுக்குள்ள அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறார்கள், தங்கள் வாழ்க்கை சிக்கல்களை அவர்கள் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து ஆலோ ஆலோசனையை கேட்டுக்கொள்கிறார்கள் என்பது வேறு. அதை கடந்து திருமணம் என்ற உறவுக்குள் அவர்கள் செல்கிறார்கள் என்றால் இதில் இருக்கும் ஒரு சூட்சுமமாக நான் என்ன அறிகிறேன் என்றால், திருமணம் ஒருவித சமூக பாதுகாப்பை தரும். ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் எனும் பொழுது அது பெரும்பாலாக இருவருக்கும் ஒரு சமூக, இருவருக்கும் என்பதை விட பெண்கள் தான் அதிகமான சமூக பாதுகாப்பு இருக்கிறது. நாம் உடைத்து தான் பேச வேண்டும், வெளிப்படையாக தான் பேச வேண்டும். சமமான காலம் வந்து விட்டது, இது வந்து எல்லாரும் ஈக்குவலாக இருக்கிறாங்க. இதெல்லாம் மேடை பேச்சுகளுக்கும் எழுத்துக்களுக்கும் பிரசுரங்களுக்கும் அல்லது செய்தி சேனல்களுக்கும் வேண்டுமானால் இது பிரத்யேகமாக இருக்கலாம். ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் நடு சமூக இன்றைய தளங்களில் இந்திய சமூகங்களில் இது பெண்களுக்கு தான் பாதுகாப்பாக இருக்கிறது. ஆண்களுக்கு பாதுகாப்பு என்பது அதில் ஒரு பேச்சு கூட இடமில்லை. ஏனென்றால் கற்பு சார்ந்த நிலையில் இருப்பதால். இப்போ அதுக்குள்ளே நான் போகல. இப்போ இந்த உத்தரப்பிரதேசத்தில் நடந்த இந்த தாக்கம் ஒரு மதுவினுடைய உச்சபட்ச கொடூரம், உச்சபட்ச கொடூரம் சமூகத்தில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது. இதை இது இந்த உத்தரப்பிரதேசத்தில், இந்தியாவில் உத்தரப்பிரதேசத்தில் நடந்த இந்த கொடூரத்தை மொழிபெயர்ப்பு செய்யுங்கள், பல்வேறு நாடுகளுக்கும் கூட மொழிபெயர்ப்பு செய்யுங்கள். இந்த செய்தியை பிரபலமாக்க, இந்த பெண்களை பிரபலமாக்குறது அல்ல, இது எப்படிப்பட்ட ஒரு இம்பேக்டை உண்டு பண்ணியிருக்குன்னு பாருங்க. இதை நீங்கள் மொழிபெயர்ப்பு செய்தால்தான் அடுத்து அந்த உணர்வாவது புரியும். இந்த போட்டோவை நான் தமிழக அரசை ஒரே ஒரு கேட்டுக்கொள்கிறேன், இந்த போட்டோவை எல்லா டாஸ்மார்க்லையும் மாட்டுங்க. ரெண்டு பெண்களும் திருமணம் செஞ்சது. இதை டாஸ்மார்க்கில் குடிக்கிற ஆண்கள் அங்கே, அதாவது அளவுக்கு மிதமிஞ்சிய குடியில், நான் அதுக்காக குறைவாக குடிக்கிறது எவ்வளவு, அதிகமாக குடிக்கிற எவ்வளவு நான் போகலை. மது அருந்தும் ஆண்களுக்கு இந்த போட்டோவை காட்டுங்கள். அரசு தான் டாஸ்மார்க் கடையில் இதை வைக்கலாமே. ஐயா, மது உடல் நலத்திற்கு கேடு, சமூகத்திற்கு கேடு, நாட்டிற்கு கேடு, உடலுக்கு கேடு, உயிருக்கு கேடு என்னமெல்லாமோ நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் இந்த ஒரு ஃபோட்டோவை வையுங்கள், ஆயிரம் வசனங்களை சொல்லும். டாஸ்மார்க்கில் வச்சிங்கன்னா ஆயிரம் வசனங்களை சொல்லும். வைப்பீர்களா? சரி, அரசாங்கத்தை குறை சொல்லி என்ன பிரயோஜனம்? நான் என்னமோ திமுக சாடுற மாதிரி ஆயிரும், அது வேண்டாம். ஆனால் இது சமூக பார்வையாக வையுங்கள். இதை, இந்த விஷயத்தை நிறைய பகிர்வு செய்யுங்கள். இது என்னுடைய சேனலுக்காக நான் சொல்லலை. இப்படி ஒரு கொடூரம் நிகழ்கிறது. இந்த பெண்கள் அடுத்தடுத்து முடிவுகள் வேறு மாதிரி எடுப்பாங்க, அதற்கு இது வழிவகுக்கிறது. தயவு செய்து மதுவின் தீமையை உணர்த்தும் முதல் பாடமாக இதை பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திக்கிறேன். இதை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கன்றது என்னோட சேனலுக்காக சொல்லலை. இந்த மதுவின் தீமையை குறித்து நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக, மக்கள் விழிப்புணர்வுக்காக இதை ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த அடுத்த ஒரு வீடியோக்குள்ளே சந்திப்போம். நன்றி.